அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற போது அந்த பதவியேற்பு விழாவிலே அவர் சொன்ன விஷயம், நான் வந்து தேசிய எரிசக்தி அவசர நிலையை வந்து நான் பிரகடனப்படுத்துறேன் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. குறிப்பாக அமெரிக்காவினுடைய இன்ஃப்ளேஷனுக்கு அதிகரிப்பதற்கான காரணம் இந்த எரிசக்தி வந்து தட்டுப்பாடு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு மட்டும் இல்லாமல் அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், ட்ரில் பேபி ட்ரில் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த காலநிலை மாற்றத்தை நான் ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பும் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து அதிக அளவுக்கான எரிசக்தியை நாங்கள் எடுப்போம் அப்படின்றதையும் ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இது எப்படி போகும் அப்படின்னு சொல்லி,
அதாவது அமெரிக்க மக்களின் துயரம் மட்டுமல்ல, உலக மக்களின் மிகப்பெரிய துயரம் வந்து ட்ரம்ப் வெற்றி பெற்று அமெரிக்க அதிபராக பதவியேற்றது. அமெரிக்கன் சொசைட்டி வந்து, அமெரிக்க சமூகம் வந்து எவ்வளோ ஒரு பின்தங்கிய சமூகம் என்பதை ட்ரம்ப் அவர்களை தேர்ந்தெடுத்தது மூலம் வந்து நாம் வந்து தெரிந்து கொள்ள முடியும். அறிவியலுக்கும் அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த கோவிட் டயத்துலேயே வந்து பார்க்கலாம், நீங்கள் வந்து இந்த டாய்லெட் கிளீனிங்லாம் வந்து நீங்கள் குடிங்கன்னு சொல்லி பேசினாலாம் வந்து வீடியோஸாக வந்து பார்த்தோம். ஃபவுஷிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு நுண்ணுயிராளர் வந்து மிக சிறுமைப்படுத்திய விஷயம்லாம் வந்து பார்த்தோம். அறிவியலுக்கும் அவருக்கு சம்மந்தம் கிடையாது.